நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைக்கு தீர்வு கூறும் siddhar கோவில். 35 அடி நீளம் உள்ள கருநாகம் காவல் இருக்கும் ஜீவசமாதி.
கருநாகமானது காவலாக அந்த சமாதிக்கு உள்ளது. குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் காட்சி கொடுத்துள்ளது.
பறவை, பட்சி, சர்ப்பங்கள் மூலமாக செய்திகளைச் சொல்லும் மகான். சாதாரண மனிதருக்கு 100 ஏக்கர் நிலம் வழங்கிய சிவப்பிரகாச சாமிகள். அருட்திரு சிவப்பிரகாச சாமிகள், மச்சமுனி siddhar, மாயாண்டி சாமிகள், சோமப்ப சாமிகள் என மதுரை திருப்பரங்குன்றத்தில் உள்ள சித்தர்களின் ஜீவசமாதிகளில் அருட்திரு சிவப்பிரகாச சாமிகள் ஜீவசமாதியும் ஒன்றாகும். மதுரை திருப்பரங்குன்றம் சாலையில் தியாகராசர் கல்லூரிக்குச் செல்லும் பாதையின் ஆரம்பத்தில் அருட்திரு மாயாண்டி சாமிகளின் மடத்திற்கு அருகில் அருட்திரு சிவப்பிரகாச சாமிகளின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. தான் ஜீவசமாதி கூட வேண்டிய இடத்தையும் ஜீவசமாதியை எப்படி அமைக்க வேண்டும் என்பதையும், தான் ஜீவசமாதி கூடிய பின் எப்படி பூஜைகளை முறையாக செய்ய வேண்டும் என்பதையும் அருட்திரு சிவப்பிரகாச சாமிகள் 1902ஆம் ஆண்டு முடிவு செய்து அந்த பொறுப்பினை பழனிச்சாமி கொத்தனார் ஐயாவிடம் ஒப்படைத்தார் என்று கூறப்படுகிறது.
அவருடைய இருப்பிடமானது தியாகராசர் பொறியியல் கல்லூரி செல்லும் சாலையில் மாயாண்டி சுவாமிகள் மடத்திற்கு அருகில் உள்ளது. சுவாமிகளாலேயே 1942 எனது தந்தையின் தந்தையார், எனது தாத்தா அவர்கள் பழனிசாமி கொத்தனார் என்று அழைக்கப்படுகின்ற அவரை அழைத்து கொண்டு அங்கு சென்று தான் சமாதி பூண வேண்டிய இடத்தை அவர்கள் தேர்வு செய்தார்கள். சுவாமிகள் தன்னுடைய குறிப்பேட்டில் குறித்தபடி 23/3/1944 குருவாரம், அதாவது வியாழக்கிழமை அன்று சதுர்த்தசி திதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் மாலை 7:15 சமாதியானார்கள்.
அருட்திரு சிவப்பிரகாச சாமிகள் தவம் செய்த இடத்திலேயே சமாதியான பிறகு ஊர்வலமாக எடுத்துச் சென்று மறுநாள் வெள்ளிக்கிழமையன்று மாயாண்டி சாமிகள் மடத்திற்குப் பக்கத்திலேயே கட்டப்பட்டிருந்த சமாதியில் சித்தர் சாமிகளின் திருமேனி குகை செய்விக்கப்பட்டது. பங்குனி மாதம் பூரட்டாதி நட்சத்திரத்தன்று ஏழை எளியவர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் அன்னதானம் செய்யுங்கள் என்று கூறிய சித்தர் சாமிகளின் உத்தரவின்படி
சுவாமிகளோட உத்தரவுப்படி பங்குனி மாதம் பூரட்டாதி நட்சத்திரத்தன்று ஏழை எளியவர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் அன்னதானம் செய் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அதன்படி அன்னதானம் நாங்கள் இன்று வரை 81 வருடங்களாக செய்து வருகிறோம். நமது ஐயா அவர்கள் சதயத்தில் மௌனமாகி கடும் விரதம் இருந்து பூரட்டாதியில் கடுமையான தவத்திலிருந்து மறுநாள் உத்திரட்டாதி அன்று கண் விழித்து முதல் நாள் பூரட்டாதி நட்சத்திரத்தன்று யாரெல்லாம் தன்னை தரிசிக்க வந்தார்களோ, யாரெல்லாம் கோரிக்கை மனுவை அளித்துள்ளார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர்கள் கேட்ட வரத்தை கொடுக்கும் தினம் உத்திரட்டாதியாகும். ஆகவே அந்த பூரட்டாதியும் உத்திரட்டாதியும் பின்னி பிணைந்தது, இரட்டை குழந்தைகளைப் போல. யார் ஒருவர் இரண்டு நட்சத்திரத்திலும் வந்து ஐயாவை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு வெற்றி நிச்சயம்.
அன்னதானத்திற்கான நிலங்கள் மற்றும் அன்னதானத்திற்கான வசதிகள் அனைத்தும் அருட்திரு சிவப்பிரகாச சாமிகளின் அருளாசியால் அன்றே ஏற்படுத்தப்பட்டதாக கூறுகின்றனர்.
இந்த சமுதாயத்தில் இந்த ஊரிலே மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்த எனது தாத்தாவிற்கு வரம் கொடுத்து சித்தர்களின் வாக்கு சிவவாக்கு என்பதின்படி இந்த ஊருக்கே திருப்பரங்குன்றத்திற்கே தலைமையாக்கினார். ஒரு கைப்பிடி நெல்லோ அல்லது அரிசியோ சொந்தமாக இல்லாதவருக்கு 100 ஏக்கர் விவசாயம் செய்யும் அளவுக்கு நிலத்தை ஐயாவுடைய சித்தருடைய அருளால் நிலம் கையகப்படுத்தப்பட்டது.
அருட்திரு சிவப்பிரகாச சாமிகளின் வரலாறைப் பற்றி பார்த்தோமேயானால்,
நாங்கள் குடியிருக்கும் இந்த தெருவானது முதலிமார் இரண்டாவது சந்து. இதற்கு அடுத்த சந்தில் நெல்மண்டி மடம் என்று அழைக்கக்கூடிய அந்த நெல்மண்டி மடத்தினுடைய கல்யாண மண்டபத்தில் அவுட் ஹவுஸில் சுவாமி அவர்கள் தங்கி தவம் செய்து வந்தார்கள். அவர்களுடைய முழுமையான பிறப்பு அல்லது வாழ்ந்த வரலாறு கிடைக்கவில்லை என்றாலும் செவி வழியாக செய்து சொல்லப்பட்ட செய்திகளை நான் கூறுகிறேன்.
அருட்திரு சிவப்பிரகாச சாமிகள் சிவகங்கையில் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. குடும்பத்தோடு இருந்து பிறகு சந்நியாசம் வாங்கிய பிறகு இந்த முருகனுடைய தலத்திற்கு சித்தர் சாமிகள் வந்துள்ளார்.
அவர்கள் தாயார் பிறந்த ஊர் மதுரை அழகர் கோவில் பக்கத்திலே இருக்கும் புலிப்பட்டி என்ற ஊராகும். சுவாமிகள் சிவகங்கையில் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. குடும்பத்தோடு இருந்து பிறகு சந்நியாசம் வாங்கி இந்த முருகனுடைய தலத்திற்கு அவர் வந்திருக்கிறார்.
கொத்தனார் பழனிசாமி ஐயாவுடைய வீட்டிலே நடந்த அத்தனை நிகழ்ச்சிகளும் அருட்திரு சிவப்பிரகாச சாமிகளுடைய கருணையால்தான் நடைபெற்றது என்று கூறுகின்றனர்.
எங்களுடைய உறவினர் சிவிலி என்ற ஒரு பாட்டி பால் கொடுத்து பசும்பால் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் ஐயாவிற்கு. அவ்வாறு கொடுக்கும் பொழுது ஒரு நாள் அவர்கள் அதில் தண்ணீர் கலந்து கொடுத்தவுடன் காலையில் செய்துவிட்டார். மாலையில் பால் கறப்பதற்கு முன்பாக ஐயா எழுந்து வந்து அந்த மாட்டினை முறைத்து பார்த்துவிட்டு தன் இருப்பிடத்திற்கு சென்று விட்டார். மாலையிலே பால் கறக்கும் பொழுது பசுவின் மடிக்காம்பிலிருந்து பால் வராமல் ரத்தம் வந்தது. அதை கண்டு அனைவரும் பயந்து ஓடி சென்று தான் செய்த தவறுக்கு வருந்தி ஐயாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டவுடன், இனிமேல் நீ பால் எனக்கு தரக்கூடாது, எங்கள் வீட்டிலே நடந்த அத்தனை நிகழ்ச்சிகளும் இந்த சுவாமியினுடைய கருணையால் தான் நடைபெற்றதுங்க.
சித்தர் சாமிகளைப் பற்றி குறிப்பிடும் பொழுது மிகச் சிறப்பான செய்திகள் என்னவென்றால்,
மூலஸ்தானத்தில் ஐயா ஜீவ சமாதி பூண்டுள்ள அவருடைய ஸ்தூல தேகத்துக்கு மேல் ஆவுடை மட்டும்தான் இருக்கிறது. சிவலிங்கம் பானம் அங்கு கிடையாது. அது ஐயாவின் உத்தரவுப்படி தான் நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த கல் மண்டபம் அனைத்துமே அவர்கள் கூறியபடி எனது தாத்தா கட்டியதாகும். அதில் வேறு எதுவும் திருத்தம் செய்யக்கூடாது என்று கூறியுள்ளார்கள்.
ஆகவே நந்தியும் வரைபடமாகத்தான் இருக்கிறது. உள்ளே அந்த ஜீவசமாதி போன்ற ஆவுடையின் மத்திய பகுதியில் தமிழில் ஓம் எழுத்து வரையப்பட்டுள்ளது. பங்குனி மாதம் பூரட்டாதி நட்சத்திரம் என்பது 81 ஆண்டுகளுக்கு முன்னாடி தானே வந்து தேர்ந்தெடுத்த இடத்தில் அமர்ந்து ஜீவசமாதி பூண்டுள்ளார். அங்கு ஆவுடை மட்டும் இருப்பதால் விபூதியில் சிவலிங்கம் பிடித்து அன்று ஒரு நாள் மட்டும் வைப்பதற்கு அனுமதி கொடுத்துள்ளார்கள். அதை காலையில் அபிஷேகம் முடித்து அலங்காரம் செய்து விபூதி லிங்கத்தை பிடித்து வைத்து உச்சிக்கால பூஜை செய்து பின்பு மாலையில் சாய்ரட்சை பூஜையில் அதை விசர்ஜனம் செய்து விடுவோம். அந்த விபூதியை எடுத்து நோயுற்ற மக்களுக்கு அதை காலையில் நிறைவானை தண்ணீரிலும் இரவிலே இறுதியாக அரை டம்ளர் பாலிலும் ஒரு அரிசி எடை எடுத்து அதை உண்ணும் பொழுது எப்பேற்பட்ட ரோகத்தாலோ அல்லது துரோகத்தாலோ வந்த எந்த நோயாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும் என்பது திண்ணம்.
வாரத்தில் 7 நாட்கள் குருவாரம் என்பது சிறப்பானது. அதுபோக அவருடைய நட்சத்திரம், அவர் அடங்கிய நட்சத்திரம் புரட்டாதி அன்று வழிபடுபவர்களுக்கு அவர்கள் எந்த காரிய நிமித்தமாக வந்து பிரார்த்தனை செய்கின்றார்களோ அதை உறுதியாக சித்தரையா வழங்குகிறார் என்பது மடத்தினுடைய நம்பிக்கையாகும்.
அவருடைய நட்சத்திரம், அவர் அடங்கிய நட்சத்திரமான பூரட்டாதி என்று வழிபடுபவர்களுக்கு அவர்கள் எதை எந்த காரிய நிமித்தமாக வந்து பிரார்த்தனை செய்கிறார்களோ அதை உறுதியாக ஐயா வழங்குகிறார். அவர்கள் சித்த வைத்தியம் செய்து வந்திருக்கிறார்கள் இலவசமாகவே. அதனால் அவருக்கு இந்த திருப்பரங்குன்றத்திலே ஒரு நற்பெயர் இருந்திருக்கிறது. மிகப்பெரிய தீர்க்க முடியாத வியாதிகளை எல்லாம் அவர்கள் தீர்த்ததாக வரலாறு இருக்கிறது. இன்னும் ரசவாத வித்தையிலும் செம்பை பொன்னாக்குவதிலும் அவர் வெற்றி கண்டுள்ளார். 2004 அடியேன் பூஜை ஏற்ற பிறகு ஐயாவிடம் மன்றாடி, ஐயா, தாங்கள் சித்த வைத்தியம் செய்து ஏகப்பட்ட வியாதிகளை போக்கியுள்ளீர்கள். இங்கு வரக்கூடிய வியாதிஸ்தர்களுக்கு என்ன வழி என்று கேட்கும் பொழுது அவர்களுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய பாலினை 3 கை வாங்கி குடித்து விட்டால் எப்பேற்பட்ட நோயும் அகன்றுவிடும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அதன்படி அங்கு செய்யப்படுகிறது.
குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான நோய் மாதவிடாய் பிரச்சனை.
பெண்களுக்கு தற்காலத்திலே ஏற்படக்கூடிய முக்கியமான நோய் மாதவிடாய் பிரச்சனை. அவ்வாறு மாதவிடாய் பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஐயாவின் மீது, ஐயாவின் ஆவுடை மீது தனி மஞ்சள் பொடியினை சாற்றி எடுத்து தரக்கூடிய அந்த மஞ்சள் பொடியானது தீர்க்கிறது என்பது மிகப்பெரிய அற்புதம். அதற்கு நாம் எந்த கட்டணமும் வாங்குவதில்லை. அதைவிட மிக முக்கியமாக ஒன்று, புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு பங்குனி மாதம் நடக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தன்று 7 சாதுக்களுக்கு குறிப்பாக அன்னதானம் செய்தால் குழந்தை இல்லாத பெண் மடிப்பிச்சையை வாங்கி அந்த உணவை உண்ட பிறகு அடுத்த வருடம் பூரட்டாதி நட்சத்திரம் வருவதற்குள் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைத்துவிடும் என்பது இது கைகண்ட உண்மையாகும். ஆகவே நோயுற்றவர்களுக்கு ஐயாவினுடைய அபிஷேக பாலும் புத்திரபாக்கியத்திற்கு பங்குனி பூரட்டாதி நட்சத்திரத்தன்று சாதுக்கள் தருகின்ற மடிப்பிச்சையும் மகப்பேறை அளிக்கிறது என்பது மிகப்பெரிய உண்மை.
சித்தரையா அவர்கள் ஜீவசமாதி பூண்பதற்கு முன்பாகவே அல்லது சமாதி பூண்ட பிறகு கூட கணக்கு எடுத்துக்கொள்ளலாம். இன்று வரை ஒரு கருநாகமானது காவலாக அந்த சமாதிக்கு உள்ளது என்று சொல்லப்படுகிறது.
ஐயா அவர்கள் சமாதி பூண்பதற்கு முன்பாகவே அல்லது சமாதி பூண்ட பிறகிலிருந்து கூட கணக்கெடுத்துக் கொள்ளலாம். இன்று வரை ஒரு சர்ப்பம் கருநாகமானது காவலாக அந்த சமாதிக்கு உள்ளது. குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் காட்சி கொடுத்துள்ளது. இன்றளவிலும் அந்த சமாதிக்குள் தான் அந்த அதனுடைய நீளமானது, நான் 2 முறை அதை தரிசனம் செய்திருக்கிறேன். அதனுடைய நீளமானது எப்படியும் 30லிருந்து 40 அடிக்குள் இருக்கும்.
அருட்திரு சிவப்பிரகாச சாமிகளுக்கு நாகலோகாதிபதி என்ற ஓர் அடைமொழி இருப்பதாகச் சொல்கின்றனர்.
ஐயாவிற்கு ஒரு அடைமொழி உண்டு. நாகலோகமே இவருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவதால் அவரை நாகலோகாதிபதி என்று நாங்கள் அழைப்பதுண்டு.
அதன்படி நாகதோஷம் இருப்பவர்கள் யார் வந்து இங்கு வழிபட்டு சென்றாலும் அவர்களுக்கு அது நீங்கிவிடும் என்பது ஐயாவினுடைய வாக்காகும்.
3000, 4000, 5000 மைல்களுக்கு அப்பால் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கூட அருட்திரு சிவப்பிரகாச சாமிகள் அனுக்கிரகம் செய்துள்ளார்கள் என்பது மிகவும் ஆற்றல் மிக்க செய்தியாகும். வாழிய அருட்திரு சிவப்பிரகாச சாமிகளின் புகழ்! வளர்க அருட்திரு சிவப்பிரகாச சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.